புதுச்சேரி பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் புதுச்சேரி வந்துள்ள சுற்றுலா சொகுசு கப்பலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் துறைமுகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Cordelia Cruise என்ற சொகுசு கப்பல் நிறுவனம் சென்னை, விசாகப்பட்டினம், மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் சுற்றுலா சொகுசு கப்பலை இயக்கி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் இந்த கப்பலை கொண்டு வர திட்டமிடப்பட்டு, கப்பலும் புதுச்சேரி வந்து பயணிகளை இறக்க முற்பட்டபோது அப்போதைய எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் எதிர்ப்பு காரணமாக கப்பல் சுற்றுலா பயணிகளை புதுச்சேரியில் இறக்காமல் திரும்பிச் சென்றது. இந்நிலையில் தற்போது ஆட்சியில் உள்ள என்.ஆர். காங்கிரஸ் - பாஜக கூட்டணி அரசு இந்த கப்பல் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை இறக்கி ஏற்ற அனுமதி அளித்த நிலையில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இன்று புதுச்சேரி வந்துள்ள Cordelia Cruise சொகுசு கப்பல் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டுள்ளது. புதுச்சேரி உப்பளம் புதிய துறைமுகம் வளாகத்தில் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டுள்ள நிலையில் துறைமுகம் வளாக வாயிலில் அதிமுகவினர் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுக மாநில செயலர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் துறைமுகத்தை முற்றுகையிட்டு வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்த கப்பல் புதுச்சேரியில் அனுமதித்தால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாகும். போதைப் பொருள் விற்பனை கேந்திரமாக புதுச்சேரி மாற்றும் அபாயம் உள்ளதாக கூறினார். புதுச்சேரி அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினார். இதனிடையே சொகுசு கப்பல் மூலம் புதுச்சேரி வந்த சுற்றுலா பயணிகளை சுற்றுலாத்துறை செயலர் மணிகண்டன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரி ஒரு ஆன்மிக பூமி என்றும், சுற்றுலாவை மேம்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார். அப்போது சொகுசு கப்பலின் வருகையால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என அரசியல் கட்சிகளின் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், மீனவர்கள் வாழ்வாதாரம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாத வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இதுபோன்ற சுற்றுலா பயணிகளின் வருகையால் மீனவர்களின் வாழ்வாதாரம் உயருமே தவிர பாதிக்காது என தெரிவித்தார்.